ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாய் மனமகிழ்ச்சியாய் கர்த்தருக்குள் பெருகுகிறவர்களாய் எப்போதும் இருப்பீர்களாக. இன்று உலகம் முழுவதும் ஆண்டவராகிய கர்த்தருடைய சிலுவை மரணத்தை குறித்து தியானித்து கொண்டாடுகிற ஒரு நாள் குட் ஃப்ரைடே. நம்முடைய சபையில் ஆராதனை நடைபெறும். தக்க சமயத்தில் வந்து சேர்ந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்காக எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். ஸோ இயேசுநாதர் இந்த உலகத்தில் வந்த பொழுது மனுஷனுடைய பாவங்களை தனது மேல் ஏற்றுக்கொண்டு அவர்கள் மேல் அன்பு பாராட்டி அவர்களை ரட்சிக்கும்படியாய் அவர்களுடைய பாவ சாபங்கள் எல்லாம் தன்மேல் சுமந்து கொண்டு கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு மரணம் அடைந்தார். மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பினார். ஆனால் அது எதற்காக செய்தார்? பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் சொன் பார்த்தீர்களேனால், தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். அவருக்கு முன்னால் ஒரு சந்தோஷம் இருந்தது. என்ன என்று கேட்டால், பாவத்தில் காணப்பட்ட மக்கள் அவற்றிலிருந்து விடுவிக்கப்பட்டு பரிசுத்த தேவனை சந்திக்க வேண்டும் என்றும் பரிசுத்த கர்த்தரோடு இணைக்கப்பட வேண்டும் என்றும் நம்மை அவருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதான நோக்கத்தோடு தான் வந்தார். ஆகையினால் தான் சொல்கிறார், தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவை சுமந்து நீங்களும் நானும் தனிமையாயிராதபடி, நீங்களும் நானும் சிலுவையின் அவமானத்தை ஏற்றுக்கொள்ளாதபடி, நீங்களும் நானும் தோல்வியை சந்திக்காதபடி, நீங்களும் நானும் தேவ பரிசுத்த சன்னிதானத்தில் நம்முடைய ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடத்தக்கதாக தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்த்து விட்டுக்கிறார். இது எதற்காக செய்தார்? நீங்கள் சோர்ந்து போகாதபடி, இளைப்புள்ளவர்களாய் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள்.
அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் பட்ட பாடுகள், அவர் பட்ட அவமானங்கள், அவர் பட்ட சங்கடங்கள், இதை நாம் நினைத்து கொண்டால் நம்முடைய பாடுகள் பெருசாக தெரியாது. மாத்திரமல்ல, அவர் இருக்கும் இடத்திற்கு நமக்கும் போக அவர் புதிதும், ஓ க்ளோரி டு காட், பிரயோஜனமான வழியை நமக்கு திறந்திருக்கிறார். இதை அறிந்து அவருடைய சிலுவையின் பாடுகளை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய், வார்த்தைகளின் மகத்துவத்துக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தாவை சிறுமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நீர் சிறுமையை ஏற்றுக்கொண்டீர். நாங்கள் கர்த்தாவே தண்டனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக நீர் தண்டனை ஏற்றுக்கொண்டீர். நாங்கள் பதை பதைத்து விடக்கூடாது என்று சொல்லி நீர் எங்களுக்காக சிலுவை ஏற்றுக்கொண்டீர். இவைகளெல்லாம் மனதில் நினைத்து எங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடி உம்மையே நினைத்துக்கொள்ள எனக்கும் எங்களுக்கும் தொடர்ந்து கிருபை தாரும். அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த கேட்ட வசனங்களின்படி உங்கள் ஆத்துமாக்களை சோர்ந்து போகாதீர்கள், இளைப்படையாமல் இருக்க அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு மிஞ்சின ஒரு பாடு நமக்கு வரவில்லை. அதை நாம் ஏற்றுக்கொண்டால் அவருக்கு உண்டான உயர்வு நமக்கு உண்டாகும். On this Good Friday, the God bless you abundantly again and again and again and again. Amen. God bless you.